Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். சரி, எடுத்தோன்னே அந்த மலையாள இண்டஸ்ட்ரிக்கு போனா வச்சுக்கோங்க, அங்க நிறைய குழப்பம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி பிருத்திவிராஜ் அப்படின்ற ஒரு நபரை மட்டும் தூக்கிட்டு வருவோம். என்னன்னா, இவருடைய நடிப்புல இப்ப குருவாயூரம்பல நடையிலே படம் வந்துச்சு, ஆடு ஜீவிதம் வந்துச்சு, இன்னும் அடுத்தடுத்த படங்கள் பேக்கப்ல வச்சிருக்காரு. இவர் ஒரு நல்ல இயக்குனரும் கூட. அந்த வரிசையில இவர் மலையாள இண்டஸ்ட்ரியில கலக்கிக்கிட்டு இருக்கலாம், தமிழ்லையும் வந்து ஒரு கலக்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஆனாலும் இப்பவும் தமிழ் ஆடியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பிருத்திவிராஜுக்கு ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாவே இருக்காங்க. இந்த வரிசையில இவர் பாலிவுட்டுக்கும் போறேன் அப்படின்னு சொல்லி ஐஆர்ஏ அப்படின்ற ஒரு படம் பண்ணார். அதுல தான் பாலிவுட்ல அவர் அறிமுகமானது. அதுக்கப்புறமா அவுரங்கசீப் அப்படின்ற படத்துல ஒரு நல்ல போலீஸ் கேரக்டர்லாம் பண்ணாரு. இருந்தாலும் இவருடைய படங்கள் எதுவுமே பெரிய அளவுல வசூல் அடிக்கவே கிடையாது. ஆனா இந்த ஆடு ஜீவிதம் படம்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா பாலிவுட்ல அவருக்குன்னு ஒரு தனி மரியாதையே ஏறி இருக்கு. அண்ட் அதே மாதிரி குருவாயூர் அம்பல நடையிலே படம் பார்க்கும்போது ஒரு நல்ல காமன் மேனை கனெக்ட் பண்ற மாதிரியான திரைப்படமா இருக்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் ரொம்ப பொருத்தமாகவும் இருக்காரு அப்படின்றதுனால நிறைய பேர் இந்த திரைப்படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ பிருத்திவிராஜ் யாரு அப்படின்றதே ரியலைஸ் பண்றாங்களா. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய இம்பார்ட்டன்ஸ் இந்த திரைப்படங்கள்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இப்போ இந்த பேன் இண்டியா படம்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒவ்வொரு நடிகர்களை கூட்டிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது பிருத்திவிராஜும் ஏதாவது ஒரு மல்டிவர்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இவரும் வந்து ஏதாவது ஒரு நல்ல கேமியோ ரோல்லாம் பண்ணுவாரா, நல்ல ஹிட்டான படத்துல பெரிய ஹீரோவோட கை கோர்ப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை எதுவுமே இன்னும் பிருத்திவிராஜ் அவர்கள்ட்ட நடக்காத காரணத்தினால தான் அந்த ஸ்டெப்பை இன்னும் வைக்காம இருக்காரு. ஏன்னா இவரே வந்து ஹீரோவா இன்னும் ஸ்மார்ட்டாவே இருக்கிறதுனால வேற யாராவது கூட இவரை போட்டா ரொம்ப டாமினேட் பண்ணிடுவாரோ அப்படின்றத ரீசனா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில இப்ப பிருத்திவிராஜ் அவர்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை ஏறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். samantha அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் இந்த ஊ சொல்றியா மாமா பாட்டு ஞாபகம் வரும். புஷ்பா 2 ஒரு பக்கம் வந்துட்டு இருக்க, இதுலயும் ஒரு பாட்டுக்கு ஆட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. ஏன்னா இதேவா பண்ணிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு வேற பொழப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தனியா இப்போ வந்து நிறைய வெப் சீரிஸ்ல கமிட் ஆயிட்டு இருக்காங்க. ராஜோட இயக்கத்துல சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க. இவர்கிட்ட நிறைய வெப் சீரிஸ் கதையா வந்து குவியுது. அந்த வரிசையில இப்போ அடுத்தபடியா ரொம்ப ஒரு பிரேக்குக்கு அப்புறமா கொஞ்ச நாள் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அப்புறமா படங்கள் இருக்கிறது பேலன்ஸ் எல்லாம் முடிச்சாங்க. திரும்பவும் வந்து அதே பிரச்சனை வந்துச்சு. அண்ட் அந்த எந்த படங்களையும் கமிட் ஆகாம இருந்த இந்த வரிசையில அடுத்ததா ஒரு வெப் சீரிஸ்ல அவங்க கமிட் ஆயிட்டாங்க அப்படின்ற தகவலை அவங்களே போட்டிருக்காங்க. ரக் பிரம்மாண்டா அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல அவங்க நடிக்க போறதாகவும் இதை நெட்ஃபிளிக்ஸ் தான் தயாரிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வெப் சீரிஸோடைய இயக்குனர் தும்பத் அப்படின்ற படத்தை இயக்கிய ராஹி அனில் தான் இந்த திரைப்படத்தையும் இயக்க போறாரு. சரி, எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெரிஞ்சதுதான், samantha எந்த ஒரு படத்துல நடிச்சாலும் சரி அதற்கான மார்க்கெட் வேல்யூ ரொம்பவே அதிகம். ஆல் லாங்குவேஜ்லயுமே சொல்றேன். ஏன்னா அப்படிப்பட்ட நிறைய ஹிட் படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. சிட்டாடலுக்கு அப்புறமா ரொம்ப பெரிய அளவுல பாலிவுட்லயும் பிரபலமா பேசப்பட்டாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ இந்த வரிசையில அடுத்தபடியா இந்த ஒரு வெப் சீரிஸ்ல கமிட்டா இருக்கிறதுனால ரசிகர்கள் இன்னுமே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குன்னு இப்படியே நான் வெப் சீரிஸா போக நினைச்சிடாதீங்க, படங்கள்லாம் லைன் அப்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் அப்புறம் தான் நான் வந்திருக்கேன், அதனால இந்த வெப் சீரிஸ் அப்படின்ற மாதிரி அவங்களும் இப்போ போஸ்ட் போட்டிருக்கிறது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுந்தரசியை பத்தி சொல்லணும்னா அவர் இயக்கம் ஒரு பக்கம், நடிப்பு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி கலக்கிக்கிட்டே இருக்காரு. அந்த வரிசையில இவருடைய இயக்கத்துல நிறைய ஹாரர் படம் வந்தாச்சு. அரண்மனையே பார்ட் பார்ட்டா எடுத்துட்டாரு. காமெடி படங்கள் அதுவும் நிறைய வந்துருச்சு. முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் வச்செல்லாம் படம் எடுத்தாச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில இவருடைய லைன் அப்ல பார்த்தோம்னா கேங்ரஸ் அப்படின்ற படம் ரொம்ப நாள் கழிச்சு இவரும் வடிவேல் அவர்களும் இணைந்து ஒரு படம் பண்றாங்க, கேங்ரஸ். இந்த படத்துடைய ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கப்புறமா நயன்தாரா வச்சு மூக்குத்தி அம்மன் அப்படின்ற திரைப்படத்தை எடுக்க போறாங்க, பார்ட் 2. ஸோ இந்த படத்துக்கான வேலைகளும் ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கிற நிலையில நான் கலகலப்பு பார்ட் 3 எடுத்தே தீர்வேன்னு அடம்பிடிச்சார் இல்லையா, அந்த வரிசையில இப்போ அந்த பட்டியலில் இதுவும் ஜாயின் ஆயாச்சு. எஸ், கலகலப்பு 3 எடுக்க போறதாவும் அதுல விமலே தான் கதாநாயகனா நடிக்க போறாங்க. ஆனா இதுல சிவா இருப்பாரா இல்லையா அப்படின்றது ஒரு டவுட்டு தான். இருந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த மாதிரியான ஒரு கதைக்களம் கலகலப்பு. ஆனால் பார்ட் 2 வந்து அதுல ஜீவாவும் ஜெயும் நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுல வரவேற்பு இந்த திரைப்படம் கொடுக்கவே கிடையாது. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அவர் மனசுல இருக்கிறதுனால இந்த படத்தை தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆக்சிடென்ட்லாம் கேங்ரஸ் படம் வந்துருச்சு. சரி, அதை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அடுத்ததா மூக்குத்தி அம்மன் வந்துருச்சு பார்ட் 2. ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இதை முடிச்சதுக்கு அப்புறமா கலகலப்பு படத்துல தான் கை வைக்க போறாரு அப்படின்றது தெளிவா தெரியுது. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்துல அஜித், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ் இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நடிகர்கள் பட்டாளம் சேர்ந்து நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் good bad ugly. விடாமுயற்சி படத்தோடைய அப்டேட் வருதோ இல்லையோ, இந்த குட் பேட் அக்லியோடைய அப்டேட் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த விடாமுயற்சியை நான் தீபாவளி கண்டிப்பாக வச்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு சில பாட்டு மட்டும் ஷூட்டிங் இருக்குப்பா, அதை மட்டும் முடிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாங்க. சரி பரவாயில்ல, ஒரு பாட்டை தானே முடிச்சுட்டு வந்துருங்க, அதுக்கு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுறீங்களா, ஒரு மாசம் தான் இருக்கு அப்படின்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் கொடுத்துட்டாங்க. இந்த good bad ugly படம் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே வந்து இந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படின்னு பார்த்தா 2025 பொங்கல் அன்னைக்கு தான் நாங்கள் போட போறோம், பொங்க வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி இப்படி கன்ஃபார்ம் நியூஸ் கொடுத்து எங்களை திடுக்கிட வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் சூர்யா தரப்புல இருந்து ஒரு பீதி கிளம்பியிருக்கு. ஏன்னா suriya 44 Karthik சுப்ராஜோடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துடைய டேட்டும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆல்ரெடி கங்குவாவுடைய பட்ஜெட்டோ ஏகபோகமா பெரிய பட்ஜெட்டு, அந்த படத்துக்கே எவ்வளவு போட்டி. சரி, அந்த டைம்லயும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும் தான், பட் இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாலும் இப்படி விட மாட்டேன்றீங்களேப்பா. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸோடைய படங்கள் ஒரே டைம்ல மோதிச்சு அப்படின்னா கிளாஷ் தான். அதனால என்ன பண்ண போறாங்க, மறுபடியும் நேருக்கு நேராக மோத போறாங்களா, இல்லை யாரோ ஒருத்தங்க டேட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு இல்லையா. ஒரு படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸை வச்சு தான் அந்த நடிகருக்கான வேல்யூவே ஏறுது. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பிளிட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரெண்டு பேருக்குமே பிரச்சனை, அஜித்துக்கும் பிரச்சனை, சூர்யாவுக்கும் பிரச்சனை. அதனால ஸ்பிளிட்டாக விடக்கூடாது. ஒரு 4 நாள் நீங்க எடுத்தா ஒரு 4 நாள் நான் எடுத்துக்கிறேன், இல்லை போன வாரம் ரிலீஸ் பண்ணுவோம், இந்த வாரம் நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்தும் பேசுவாங்க. ஸோ அதனால இன்னும் இந்த படத்துடைய டேட்லாம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகாதனால இதை பற்றின இனிஷியேட்டிவ் யாருமே இன்னும் எடுக்காம இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத் நிகழ்ச்சியில சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.